அறிமுகமான முதல் போட்டியிலேயே எதிரணி பேட்ஸ்மேன்கள் எல்லாரையுமே நடுநடுங்க வச்ச greatest debut bowling performance. Number 1 Jofra Archer. Australia பேட்ஸ்மேன்கள் பார்த்து பயந்து நடுங்கக்கூடிய ஒரு சில பவுலர்கள்ல ஜோஃப்ரா ஆர்ச்சர் ஒருத்தர். இவர் அறிமுகமான முதல் போட்டியிலேயே இவர் எப்படா சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டு இறங்கியிருந்தாங்க ஆஸ்திரேலியா. ஆனா அவங்க பிளான் பலிக்கவே இல்லை. இவர் 2019 ஆஷஸ்ல ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அறிமுகமாகி இருந்தாரு. அந்த மேட்ச்ல இவர் பால் போட்டாரா இல்ல ராக்கெட்டை தூக்கி எரிஞ்சாரா அப்படின்னு சொல்லிட்டு தாங்க கேட்கணும். ஏன்னா ஒவ்வொரு பாலுமே கட்டாயமா 140க்கு மேலதான் போட்டுட்டு இருந்தாரு. 149, 150 எல்லாமே தொட்டுட்டு இருந்தாரு. வார்னர், ஸ்மித்து, டிம் பெயின், கவாஜா அப்படின்னு சொல்லிட்டு யாராலையுமே ஆர்ச்சருடைய பாலை சமாளிக்கவே முடியல. ஸ்மித் அதுக்கும் மேல, ஸ்மித்தால அந்த பால்களை எதிர்கொள்ளவே முடியல. அவர் மூஞ்சில அடி வாங்கிட்டு படுத்தே விட்டாரையா அப்படிங்கிற மாதிரி வெளியே போயிட்டாரு இன்ஜூர்டாகி. இப்படியாக அந்த மேட்ச்ல வெறும் 2 எக்கனாமி ரேட்டோட அவர் முதல் இன்னிங்ஸ்ல 2 விக்கெட்டும் ரெண்டாவது இன்னிங்ஸ்ல 3 விக்கெட்டும் எடுத்திருந்தாரு. எடுத்தது வெறும் 5 விக்கெட்டு தான். ஆனா அந்த பர்ஃபார்மன்ஸ் இப்போ வரைக்கும் நின்று பேசுது. நம்பர் 2 ரவிச்சந்திரன் அஸ்வின். இந்திய கிரிக்கெட்டுடைய ஆல் டைம் லெஜண்ட்னா அது ரவிச்சந்திரன் அஸ்வின் தாங்க. அஸ்வின் 2011ஆம் ஆண்டு வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிரான போட்டியில தான் அறிமுகமானாரு. அறிமுகமான போட்டியிலேயே யாரா இந்த பையன், இவன் தான் அடுத்த டெஸ்ட் லெஜண்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே யோசிக்க வச்சாருன்னு சொல்லலாம். அந்த மேட்ச்ல தன்னுடைய சுழல் வித்தையால வெஸ்ட் இண்டீஸ் பேட்ஸ்மேன்கள் எல்லாருடைய விக்கெட்டையுமே தூக்கி இருந்தாரு. முதல் இன்னிங்ஸ்ல 3 விக்கெட் எடுத்திருந்தாரு, ரெண்டாவது இன்னிங்ஸ்ல 6 விக்கெட் எடுத்திருந்தாரு. இப்படியாக அந்த மேட்ச்ல 9 விக்கெட் எடுத்திருந்தாரு ஃபர்ஸ்ட் மேட்ச்லயே. அந்த மேட்ச்ல அவர் போட்ட ஒவ்வொரு பாலும் எங்க குத்தி எப்படி வருதுன்னு தெரியாம வெஸ்ட் இண்டீஸ் பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே குழம்பி போயிட்டாங்க. முக்கியமா மார்லன் சாமுவேல்ஸ் ஒரு விக்கெட் எடுப்பாருங்க, லெக்கெட் போட்டு எடுப்பாரு. அது இப்போ வரைக்கும் கண்ணுக்குள்ள இருக்கு. Number 3 Kagiso Rabada. South ஆப்பிரிக்காவின் ஃபாஸ்ட் பவுலிங் லெஜண்டா மாறிட்டு வரவர் தான் ககிசோ ரபாடான்னு சொல்லலாம். ரபாடா 2015 பங்களாதேஷ்க்கு எதிரான போட்டியில தான் அறிமுகமானாரு. பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்கள் என்ன பாவம் நம்ம பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி தான் அன்னைக்கு ரபாடா பவுலிங் பண்ணி இருந்தாரு. எல்லாருடைய காலையுமே உடைச்சிட்டா இருந்தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு ஃபாஸ்டா காலை உடைக்கிற மாதிரி யார்க்கர் இறக்கிட்டே இருந்தாரு. அதோட அந்த மேட்ச்ல முதல் மேட்ச்லயே ஹேட்ரிக் எடுத்திருப்பாருங்க ரபாடா. யாரால இந்த மாதிரியான சாதனை பண்ண முடியும்? ஹேட்ரிக் எடுத்ததோட அந்த மேட்ச்ல 6 விக்கெட் எடுத்திருப்பாரு, வெறும் 16 ரன் மட்டும் விட்டு கொடுத்து. இவரால வெறும் 160 ரன்னு கால் அவுட் ஆகியிருந்தாங்க அன்னைக்கு பங்களாதேஷ். இந்த மாதிரியான டெபியூட் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை யாருமே பார்த்தது கிடையாதுங்க.